ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லோரும்? ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஏற்காடு சுற்றுலா வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பார்த்துருக்கோம், அதனோட தொடர்ச்சி தான் இது. ஸோ இதில் பார்த்திங்கன்னா படகு சவாரி, அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா லேடிஸு வியூ பாயிண்ட்டு நம்ம இதில் வந்து பார்த்துருக்கோம். ஸோ அதை பற்றின வீடியோ தான் நம்ம இது ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
படகு இது துடுப்பு போடுறாங்களே அதுதான் வந்து
ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். படகு சவாரியில் பார்த்தீங்கன்னா துடுப்பு போட்டு, அதுக்கப்புறம் வந்து மோட்ரு போட்டு, ஸோ இதெல்லாம் வந்து
நீச்சலும் தெரியாது ஒன்றும் தெரியாது. நீச்சல் தெரிஞ்சாலாவது பரவாயில்ல.
போட்டுக்கு தகுந்த மாதிரி வேறு வேறையாக வந்து சார்ஜர் பண்ணியிருந்தாங்க.
ஆ என்ன இருந்தாலும் நமக்கு லைஃப் கூட.
அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லேடிஸு வியூ பாயிண்ட்டுக்கு தான் நம்ம வந்து இப்போ போயிட்டுருக்கோம். பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துக்கும் சுற்றி பார்க்குறதுக்கு டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம் கொடுக்குறாங்க. ஸோ அந்த டைமுக்குள்ளார வந்து சுற்றி பார்த்துட்டு இந்த இடத்துக்கு வாங்கன்னு சொல்லிடுவாங்க. ஸோ அந்த டயத்துக்குள்ளார நம்ம போயிடணும்.
தானே கொடு. அங்க இருக்கு ஜென்ஸ் சீட்டு.
அடுத்ததாக நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா லேடிஸ் வியூ பாயிண்ட்டுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட்டு எந்த அளவுக்கு அழகாக இருக்குன்னு பார்க்கலாம்.
இந்த வியூ பாயிண்ட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஜென்ஸு வியூ பாயிண்ட் இருக்குது. இதில் உங்களுக்கு எந்த இடம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
செம்மையா காத்தடிக்குது.
நம்ம பார்க்கக்கூடிய 5 இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அண்ணா பூங்கா, ரெண்டாவது படகு சவாரி, மூணாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த லேடிஸ் வியூ பாயிண்ட்டு. ஸோ நம்ம வந்து 3 இடம் பார்த்துருக்கோம். இன்னும் வந்து 2 இடம் வந்து இருக்குது. ஸோ அது வந்து அடுத்த வீடியோவில் வரும்.
அப்படி கை நீட்டி குரங்கு பிடிச்சின்னு சொல்லுது. இங்க போட்டோ எடுத்தா கூட அவ்வளோ கவர் ஆகாது. என்ன போட்டோ?